திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
பூவனத்து அரணே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பதிகம் முப்பது திருக்கழுக்குன்ற பதிகம். பிணக்கில்
இல்லாத பெருந்துறை பெருமானு நாமங்கள் பேசுவார்க்கு எனக்கில்லாததோ இன்பமே வரும் துன்பமே துடை தென்பிரான். உனக்கில்லாததோ வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. சித்தனே சிவலோகனே திருநாயினும் கட்டாயவென் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கண்ணீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் விலை கேடனி இனி மேல் விளைவது பிந்திலே. இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பினும் இன்றியே கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பொருந்தினால் தோறும் போற்றுவோம் நுண்ணாததோ பெருந்துறை பேர் கோணி பற்றின் புகைத்தாலும் காணோனா திரு கோலமேவன் காட்டினாய் கழு குன்றிலே. அம்மே நீ வாரகமே குணமாம்பெரும் துரை கொண்டாலே சீலமேதும் அறிந்திலாயன் சிந்தை வைத்த சிகமணி ஞாலமே கரியாக முன்னை நச்சி நச்சின வந்தேனோ காலமே உன்னை ஓதனி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே அல பேசனி என்னை எய்திலா குணம் என் செய்தார். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென காதலால் உன்னை ஓதனி வந்து மாறறு பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மகிமாயதோ முன்மல பல வல்வினை குள்ளழுந்தவோ துயக்கம் மறுத்து என்னை அந்த தூய்மலர் கழல் தந்தனை தயக்கம் வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கம்பை
சிற்றம்பலம் சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
இறைவன் முப்பதாவது பதியத்துல மட்டும் தான் வாழறாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அதுலதான் பாடுறாங்க. ஐம்பத்தி ஒரு பதியத்திலும் இறைவன் இருக்கிறார். எல்லாம் உடனே இதே மாதிரி பாடுங்க.